சிம்மராசி. சிம்மராசிக்கான sanipeyarchi பலன்கள் என்னவாக இருக்கும்? சிம்மராசிக்கு இதுவரைக்கும் யார் சனி பகவான் முதல்ல எடுத்துக்கணும். சிம்மம்ன்றது சூரிய பகவானின் ஆதிக்கமற்ற ஒரு ராசி. அவருக்கு ஆறாம் இடம்னு சொல்ல மகர ராசி, ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கும்பராசி. இந்த இரண்டு ராசிகளுக்கும் அதிபதியானவர். ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம், ஏழாம் இடம்ன்றது கலத்திர ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியான கிரகம் இதுவரை என்ன கண்டகச்சனின்னு சொல்லியிருந்தாங்க ஏழாம் இடம். இப்போ எட்டாம் இடம்னு சொல்கிற அஷ்டமஸ்தானத்தை நோக்கி போயிருக்கார். இப்போ எல்லாருமே பார்த்தோம் சிம்மராசிக்கு அதிகமாக கெடுதல் பண்ணுவார் கெடுதல் பண்ணுவார்னா அஷ்டமஸ்தானம் எட்டாம் இடம் போனால் என்ன கெடுதல் பண்ணால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கெடுதல் பண்ணுவார் நம்மளே முடிவு பண்ணால் கெடுதல் தான் வரும். நல்லது தான் பண்ணுவார். நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம என்ன கரெக்டாக தானே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு, கெடுதல் ஒன்றும் கிடையாது. அதாவது அஷ்டமி எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கெடுதல் தானே ஆகுமானா, அந்த ராசிக்கு ஏழுக்குடைய ஆறுக்குடைய கிரகம் எட்டில் மறைஞ்சாலும் சொல்லலாம், மறைஞ்சாலும் பெரிய கெடுதல் கிடையாது அஷ்டமஸ்தானத்தில். அதனால் அதையும் நம்ம நல்லா பாசிட்டிவாக எடுத்துக்கிற மாதிரி தன்மையாக இருந்தோன்னா சிம்ம ராசிக்கு பெரிய ஒரு கெடுதல் கிடையாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. எட்டாம் இடம் அது யார்? குரு பகவான் வீட்டில் உட்காந்துட்டுருக்கார் அஷ்டமஸ்தானத்தில். அப்போ எட்டாம் இடத்து அதிபதினா ஆயுளில் கண்டம் ஏற்படுமானா, ஆயுள்காரனே ஆயுள் ஸ்தானத்தில் இருந்தால் பெரிய கண்டத்தெல்லாம் கொடுக்க மாட்டான், சிறு சிறு உடல் உபாதைகளை கொடுப்பான்னு வருது. சிறு உபாதைகள்லாம் இருக்கும். ஏற்கனவே சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் அதுக்கெல்லாம் மருந்துகளை காட்டிட்டு சாப்பிட்டு கரெக்டாக ட்ரீட்மெண்ட்டை கொண்டு போயிட்டு இருக்கணும். வேறு ஒன்றும் பெரிய கெடுதலை உண்டு பண்ணாது. அவரோட பார்வைகள் என்ன? கன்னியா ராசி பார்க்குறார். அப்போ ரெண்டாம் இடம்னு வரும். சிம்மராசிக்கு ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்ப்பார். வருமான தடைகளை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை காட்டும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்களை கொடுப்பார், பிரச்சனை கொடுப்பார். குடும்பம் வாக்குஸ்தானத்தில் வந்து நம்ம ஏதாவது சொல்லிட்டு வாயில் மாட்டிப்போம், இவங்க தான் சொன்னாங்க நம்ம மேலே பழிய போடுவாங்க. அந்த மாதிரி அமைப்புகள் வரும்போது கொஞ்சம் ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்து பேசணும். இல்லை பேசாமல் பேசாமல் என்ன கண்டுக்காமல் இருந்துட்டாலே பெரிய விசேஷம். இதுவே ஒரு பரிகாரம் தான் உங்களுக்கு. இப்போ நல்லா ஏதானும் பட்டு பட்டு பேசிகிட்டு இருந்தோம், இப்போ நம்ம நேரம் சரியில்லை, எதை பேசினாலும் தப்பாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்துன்னா இப்போ என்ன பண்ணுறது? அதுக்கு என்ன பரிகாரம்? பரிகாரம் கோயிலுக்கே போகிறதா? நம்மளே தான் பரிகாரம் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா அந்த நேரத்தில் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது, நமக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவோம் அப்படின்ற ஒரு தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொள்ளுது. இந்த ஒரு தன்மையை ரெண்டாம் இடத்தோட பார்வையை குறைச்சி கொள்ள வரையாக இருக்கும். வருமான தடைகளை கொஞ்சம் கொடுக்கக்கூடியதாக காட்டும். அடுத்து அவரோட பார்வைகள் வந்து வந்து அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுர் ராசியை பார்க்குறார். அஞ்சாம் இடம் என்ன அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம். குடும்பத்தில் ஏதாவது சொத்து தகராறுகள் பிரச்சனைகள் இருந்தால் அதை கொஞ்சம் ரைஸ் பண்ணி காட்டும். நம்ம ஏதாவது வாய் விட்டு ஏதாவது சொல்லிட்டோம்னா அதிகமாக அந்த பிரச்சனைகள்லாம் காட்டும். பூர்வஸ்தானத்து சொத்துக்கள், உறவினர்கள்ட்ட ஒரு பகையை உண்டு பண்ணக்கூடியதாக காட்டும். இதெல்லாம் ஒரு அஞ்சாம் இடத்தோட ஒரு சிறு பரிகாரங்கள்ல இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லாமே வாய் கண்ட்ரோல் தான். நம்ம எவ்வளோ கண்ட்ரோலாக கொண்டு போயிட்டோம்னா அது நல்லது தான். அதிகமாக பேசினா தானே வம்பு, பேசாமல் இருந்துருவோம். நம்ம எதை பேசினா நம்ம மேலே தானே பழி போடுறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கிறதால நியாயமாக தான் பேசுகிறோன்னு உங்களுக்கு தெரியும். அது அடுத்தவங்க பார்வையில் நியாயமாக இருக்காது இல்லையா? அவங்களோட எண்ணங்களுக்கு அது பகை மாதிரியே தெரியும். அப்படின்றதால நம்ம விட்டு கொடுத்து போகிறது அல்லது பேசாமல் ஒதுங்கி போகிறது, இது மாதிரி தன்மைகளை வளர்த்துட்டாலே இந்த அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான் தொல்லைகள் வந்து சூரியனுக்கு பெரிய கெடுதலை விட்டு போனார் சிம்மராசிக்கு. அவரோட பார்வைகள் பதினொன்றாம் இடத்தையும் க பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்தையும் பார்க்குறார். பத்தாம் இடத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கும்? தொழிற்ஸ்தானம். தொழிற்ஸ்தானத்தை பார்க்கும்போது வேலையில் ஒரு பலு கிடைக்கும், தொழிலில் இடமாற்றம் கிடைக்கும், சின்ன சின்ன தவறுகள் பிரச்சனைகள் நம்ம பண்ணிவிட்டு மாட்டிக்கிற மாதிரிலாம் காட்டும்.
இடமாற்றம் கிடைக்கும். இவர் எங்கேருந்து விட்டு வேறு இடத்துல மாற்றுவோம். இப்போ தான் ஒரு இடத்துல உட்காந்து குடும்பத்தோடு செட்டில் ஆகணும், இப்போ திடீர்னு புறமா மாற வேறு இடம் மாற்றிட்டாங்களே, அலைய வேண்டியதாக இருக்குன்னு நம்ம அவரச்சல் காட்டும். இது மாதிரி இடமாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும் சிம்மராசிக்கு. இன்னும் பெரிய உறவினர்கள்லாம் பிரிவுகள், சண்டை சச்சரவுகளாக இருக்கும். ஏன்னா பூர்வீக சொன்ன அமைப்பு உறவினர் பிரிவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். பெரிய ஒரு கெடுதல்னு நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா சிம்மத்துக்கு வந்து அஷ்டமத்தில் இருக்கா பெருசாக கெடுதல் பண்ணுவார், கெடுமா அஷ்டமாதிபதி அஷ்டமசானம் அஷ்டம சனின்னு சொல்லிட்டு இதையே திரும்பி திரும்பி சொன்னால் அதுவே தான் நமக்கு பயம் ஏற்படுற மாதிரி இருக்கும். பயப்படுறதுலாம் வேணாம் கிடையாது. நம்ம கரெக்டாக இருந்தோம்னா செய்கிற வேலைகள்லையும் தொழில்களையும் சொல்லக்கூடிய பேச்சுலையும் கரெக்டாக இருந்துட்டோம்னா நம்ம ஒன்றும் தப்பிச்சுக்கலாம். இதுதான் ஒரு விசேஷமான ஒரு பரிகாரம். அதனால் நம்ம இது வரைக்கும் சரியாக ஃப்ரீயாக எதானும் பட்டு பட்டு மனசில் பட்டதை பேசிவிட்டோம்னா இந்த பேசுகிறத கண்ட்ரோல் பண்ணிங்க. நம்ம எதை பேசுனாலும் நம்ம தவறுதலாக எண்ணக்கூடிய எதிராளிகள் இருக்கிறதால நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது விசேஷமான ஒரு நல்ல பலனை கொடுக்குன்றது ஒரு அனுபவமான ஒரு உண்மை அது. அதனால் சிம்மராசிக்காரர்கள் வந்து பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆயுள் ஸ்தானத்தையே உட்காந்துக்கலாம். ஆயுள்லாம் தீர்க்கம் தான் இருக்கும், அதாவது பெரிய கெடுதல் வராது. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன பசங்களுக்கு சிறு சிறு நோய்கள்லாம் வந்து போயின்னு இருக்கும், அவ்வளோதான். படிப்பில் ஒரு கவனம் வேணும். அது ஒன்று இருந்தாலும் சின்ன பசங்களாக இருக்கும். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுலாம் நாடி போகிற கூட மிடில் வயசில் உள்ளவங்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் இடமாற்றம் தான் காட்டுவான். வேற ஒன்றும் பெரிய ஒரு கெடுதல் வர வாய்ப்புகள் அதிகம் இல்லை. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அஷ்டமஸ்தானத்துக்கு சனி சனின்னு சொல்லி அதையே சொல்லிகிட்டு இருக்காதிங்க. அவர் நல்லதான் பண்ணுவார், நாம் நியாயமாக இருக்கோம், நன்மையாக இருக்கோம், நம்ம ஏன் பயப்படணும் அப்படின்னு ஒரு திங்க் அப்படியே சும்மா சிம்மராசி சிங்கமான நீங்கள் கரிச்சிட்டு இருந்தீங்கன்னா என்ன பயப்படணும், யார் என்ன சொன்னா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தெம்பு. ஆனால் செய்கிற காரியங்களும் உண்மை இருக்கணும், அவ்வளோதான். செய்கிற காரியங்கள்லையும் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் உண்மைகள் இருந்தால் உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் பாதகமும் கண்டிப்பாக சனி பகவானால் ஏற்படாதுன்றது உண்மையான உண்மை அது. ஆகவே எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வந்து உங்களோட செயல்களில் பின்வாங்காமல் முறைப்படி செயல்படுத்துங்க. அது சரியான ஒரு வாய்ப்பை கொடுத்துன்றதாக இருக்கும். மற்றபடி சனி பகவான் பெரிய கெடுதல் பண்ணுவார்னு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நார்மலான முறை. மற்றவங்களை பேசக்கூடிய வாக்குஸ்தானத்தை பாதிக்கிறால் வாக்கில் கொஞ்சம் தரிமாற்றம் இருக்கும். உறவினர் வழிகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், இல்லை கண்டும் காணாமல் பேசாமல் இருந்துடணும். இந்த மாதிரி அமைப்புகள் இருந்திருந்தாலே உங்களுக்கு எந்த ஒரு பெரிய ஒரு கெடுதல் கிடையாது. பத்தாம் இடம் தொழிலில் சிறு இடமாற்றங்கள், தொழில் பதவி உயர்வில் கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். கூட உள்ளவங்களுக்கு போட்டு உடனே கொடுத்தா நான் ஒன்றும் கொடுக்கலையேன்னு வருத்தப்பட்டு பகைச்சிட்டு வேலைகளை விட்டுறாதீங்க. அப்படிலாம் விட்டோம்னா திரும்ப அடுத்து ஜாப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் தொழில் ஸ்தானத்தில் வந்து ஒரு சிறு மந்த நிலையை காட்டி கரெக்ட் பண்ணுவார். அதனால் அதெல்லாம் ஒரு இதாக இருக்கும். பக்கத்தில் உள்ள வேலையை லீவ் போட்டாலும் அந்த ஒர்க்கை நம்ம பார்க்குற மாதிரி ஒரு அவஸ்தையை காட்டும். அதுதான் அஷ்டம சனி அவஸ்தை அவஸ்தைன்னு சொல்கிறோம் இல்லையா? நீங்கள் தானே பார்க்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம வேறு வழி இல்லாமல் சேர்த்து அவங்க ஒர்க்கும் பண்ணும்போது நமக்கு அதிகமான ஒரு ஒர்க் லோடு இருக்கிற மாதிரி காட்டும். அந்த நேரத்தை வந்து கோவிச்சுண்டோ அவஸ்தைப்பட்டோ வேலையை விட்டால் வேலை இல்லாத நிலையை ஏற்படுத்திடும். அது மாதிரி இதுதான் அந்த அஷ்டமத்தில் படுத்துறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் சமாளிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம், சரியாக வந்துடும் அப்படின்ற ஒரு எண்ணங்களை நம்ம வளர்த்துட்டே இருந்தோம்னா பெரிய ஒரு கெடுதல் கிடையாதுன்றது ஒரு விசேஷம். அஷ்டமம் தான் இப்போ பொதுவாக பார்த்தா அஷ்டம பைரவி பைரவர் வழிபடுறதெல்லாம் விசேஷமான ஒரு பலனை கொடுக்கும். தேய்பிறை அஷ்டமியில் போய் பைரவர் வழிபட்டால் தான் இந்த சிறு சிறு உபாதைகள்லாம் குறைஞ்சிட்டே வரும். இது வந்து ஒரு சனி பகவான் சொல்லக்கூட ஒரு கிரகத்தோட சஞ்சார பலன்களாக நம்ம சொல்லிட்டு வரோம். கோச்சார ரீதியாக தான் உங்கள் ஜாதகத்தில் வந்து தசாபுத்திகள் நல்ல நிலையில் இருந்தால், அப்படின்ற லக்னாதிபதிகள் நல்லதாக இருந்து லக்னத்துக்கு சாதகமான தசைகள் புத்திகள் நடந்து கொண்டு இருந்தால் இந்த கோச்சார கிரகம்னு சொல்லக்கூடிய இந்த அஷ்டம சனியான பாதிப்புகள் வந்து பெருசாக தெரியாது, எதையும் சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். அஷ்டம சனி சார் எனக்கு ஒன்றுமே இல்லை சார், நான் பெரிய நல்லா தானே இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பேசிக் ரொம்ப நல்லா இருந்திருக்கும், அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் பேசிக் ஜாதகம்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து விசேஷமான நல்ல நிலை இருந்தால் இந்த கோச்சார கிரகம்னு சொல்லக்கூடிய இந்த அஷ்டம சனியான பாதிப்புகள் பெருசாக இருக்காது என்பது ஒரு தெளிவான ஒரு கருத்து. நன்றி.